வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்டாசி மாதத்தில் நாம் இன்னைக்கு காண இருப்பது நவ திருப்பதிகள். ஒவ்வொன்றாக காணலாம் வாங்க. முதல் திருப்பதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டத்தில் அருள்பாலிக்கும் வைகுண்டநாதன் கள்ளபிரான் என்ற திருக்கோலம். கிழக்கே திருமுக மண்டலம். ஆதிசேஷன் குடைப்பிடிக்க கதை ஏந்திய கதையுடன் காட்சியளிக்கிறார். தாயார் வைகுந்தவல்லி சோரநாயகி. தீர்த்தம் பிரகு தீர்த்தம், தாமிரபரணியாறு. விமானம் சந்திர விமானம். ஸ்ரீ வைகுண்டத்திலேயே மிக ஒரு பெரிய கோயில் இந்த திருக்கோயில். சிற்பங்களும் கலை வண்ணங்களும் அழகாக கொண்டிருக்கும் இந்த திருக்கோயில் வைணவ திவ்ய தேசத்தில் இதுவும் ஒரு திருத்தலமாகும். நவத்திருப்பதில் முதலாக திகழ்கிறது ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோயில். அடுத்தபடியாக நாம் காண இருக்கும் திருக்கோயில் திருவனகுணமங்கை நத்தம் எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார். விஜயாசனப் பெருமாள் ஆதிசேஷன் குடைபிடிக்க வீற்றிருந்த திருக்கோலம். கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் வரகுணமங்கை வள்ளி தாயார், வரகுணமங்கை தாயார் உபநாச்சியார். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம், தேவ புஷ்கரணி. விமானம் விஜயகொடி விமானம். வைணவ திருப்பதிகளில் இரண்டாவதாக திகழ்கிறது இந்த திருக்கோயில். கூட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எப்படியோ அந்த சுவாமி தரிசனம் நமக்கு கிட்டது ரொம்ப ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். அடுத்த கோயில் பார்த்தீங்கன்னா அடுத்த திருத்தலம் திருப்புளியங்குடி. மூலவர் காசிவேந்த பெருமாள் புஜங்க சயனம். கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் பார்த்தீங்கன்னா மலர்மகள் நாச்சியார், பூமகள் நாச்சியார். பெரிய திருவுருவக் காட்சிகள். புளியங்குடி என்ற சிறிய உற்சவர் தாயாருக்கு உண்டு. தீர்த்தம் வகுண நீகிருதி தீர்த்தம். விமானம் வேதசார விமானம். அடுத்த திருக்கோயில். அடுத்த நவத்திருப்பதி திருக்குழந்தை எனும் பெருங்குளம் எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் திருவேங்கடமுடையான். நின்ற திருக்கோலம். கிழக்கே திருமுகமண்டலம். உற்சவர் மாயக்கூத்தன். தாயார் அலமேலுமங்கை தாயார், குழந்தை வள்ளி தாயார். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பெருங்குள தீர்த்தம். விமானம் அனந்த நிலை விமானம்.
அடுத்த நவ திருப்பதி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் திருத்தலமாக விளங்குகிறது திருத்தொலைவிலிமங்கலம் இரட்டை திருப்பதி. இந்த தலத்தில் அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ சீனிவாச தேவபிரான். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், உபன்யாச்சியார்கள். மூலவர் அரவிந்தலோச்சனர் செந்தாமரை கண்ணன் திருக்கோயில். தாயார் கருந்தடங்கண்ணி நாச்சியார். தீர்த்தம் வருண தீர்த்தம், தாமிரவருணியாறு. விமானம் குமுத விமானம். இதுவும் இதுவும் இரட்டை திருப்பதியில் ஒன்றுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா கோவிந்தலோச்சனர் செந்தாமரை கண்ணன் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். அடுத்த நவ திருப்பதி ஏழாம் திருப்பதி தென் திருப்பேரை. திருப்பேரை எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் நிகரில் முகில்வண்ணன். வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் குழைங்காத்தவல்லி நாச்சியார், தென் திருப்பேரை நாச்சியார். தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்கிர புஷ்கரணி தீர்த்தம், சங்க தீர்த்தம். விமானம் பந்தர விமானம். அடுத்த நவ திருப்பதி எட்டாம் திருப்பதியாக திகழ்கிறது திருக்கோளூர். திருக்கோளூர் எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் வைத்தமாதினி பெருமாள். புஜங்க சயனம், கிழக்கே திருமண்டலம். தாயார் குமுதவள்ளி கோளூர் வள்ளி. தீர்த்தம் குபேர தீர்த்தம், தாமிரபரணி ஆறு. விமானம் ஸ்ரீகர விமானம். கடைசியாக நாம் காண இருக்கும் நவத்திருப்பதி ஒன்பதாம் திருப்பதி திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி எனும் ஊரில் அருள்பாலிக்கிறார் ஆதிநாதர் ஆதிபிரான். பொலிந்து நின்ற திருக்கோலம், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் ஆதிநாதவள்ளி திருக்கூர் வள்ளி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தாமிரபரணி ஆறு. தலவிருட்சம் புளியமரம், தூங்காத இலைகளுடன் கூடிய விமானம் கோவிந்த விமானம். இன்றைக்கு அற்புதமான நன்னாளில் நவ திருப்பதி திருக்கோயில் பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.